மற்றும் ஒரு அண்மை செய்தி, ஆவின் பால் பாக்கெட் விநியோகத்துக்கு பிரத்யேக வாகனங்களுக்கான Tender விவகாரம் தொடர்பாக ஐகோர்ட் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம், முழு விவரங்கள் என்ன?
சென்னை அம்பத்தூர், மாதவரம் மற்றும் சோழிங்கநல்லூர் ஆகிய இடங்களில் உள்ள பால் பண்ணைகளிலிருந்து சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு ஆவின் பால் பாக்கெட் விநியோகம் செய்வதற்காக நூத்தி நாற்பத்தி மூன்று பிரத்யேக வாகனங்களுக்கு ஆவின் நிறுவனம் Tender கோரியிருந்தது. டெண்டரில் கூறப்பட்டுள்ள நிபந்தனைகளை பின்பற்றாத தகுதியற்ற வாகனங்களையும் டெண்டரில் பங்கேற்க அனுமதி அளித்ததாகவும் டெண்டரில் முறைகேடுகள் நடந்துள்ளதாகவும் கூறி திருவள்ளூர் மாவட்ட சரக்கு போக்குவரத்து சேவை கூட்டுறவு சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஞானசேகரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதி லட்சுமி நாராயணன் முன்பாக விசாரணைக்காக வந்தபோது Tender இறுதி செய்வதற்கு முன்பே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் வாகனங்களை முறையாக ஆய்வு செய்து சரிபார்த்து Tender விதிகளை பூர்த்தி செய்யாத வாகனங்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் என்று தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் நீதிபதி முன்பாக உறுதி தெரிவித்திருக்கிறார். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி லட்சுமி நாராயணன் அரசு தலைமை வழக்கறிஞரின் இந்த உத்தரவாதத்தை பின்பற்றி Tender நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஆவின் நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டு அந்த வழக்கையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். சோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.